Aadhi Andham T V நேயர்களுக்கு வணக்கம். பொதுவாக மாதா மாதம் ஏன் டெய்லியே எடுத்துக்கிட்டிங்கன்னா ராசி பலன் பார்க்குறது வழக்கமாக இருக்குது. இது நம்ம வந்து யாரையும் ஏன் பார்க்குறாங்கன்னு சொல்ல முடியாது. பார்க்குறது நல்லது கெடுதல் அப்படிங்கிறது ஒரு தனி மனிதனோட விருப்பம். அதனால் ராசி தெரிஞ்சுக்கிட்டு எது செய்தாலுமே வந்து நாள் நட்சத்திரம் பார்த்து செய்கிறது நல்ல விதம் தான். ஆதி காலத்துலேருந்து அது பழக்கத்தில் இருந்துகிட்ருக்கு. நல்லவர்கள் செய்யாததை நாள் நட்சத்திரம் செய்யும் அப்படிங்கிற ஒரு வாசகம் இருக்குது. அதனால் நாம் நாள் நட்சத்திரம் பார்க்குறது மிகவும் சிறப்பானது தான், தேவையான அளவுக்கு மட்டும். இரண்டாயிரத்தி பத்தொம்போது மே மாதம் சிம்ம ராசிக்கு எவ்வாறாக அமையப்பெறுகிறது? பொதுவாக சிம்ம ராசிக்கு சூரிய பகவான் அதிபதி. சூரியன் எங்கே இருக்கார்? நியாயமாக மே மாதம் பதினஞ்சாம் தேதி முடிய மேஷத்துலேயும், மே மாதம் பதினஞ்சாம் தேதிக்கு மேலே மே முப்பது முடிய ரிஷபத்திலையும் இருக்க போகிறார். இப்போ ரிஷபத்தில் இருக்கும்போது எந்த மாதிரி பலனை தருவார்? பொதுவாக இப்போ சிம்ம ராசிக்காரனாலே ஒரு எல் யாரை கேட்டாலும் சிம்ம ராசிங்கிறத ஒரு ஒரு அது ஒரு பெரிய ஒரு கௌரவமாக நானும் சிம்மராசின்னு சொல்லக்கூடிய வாய்ப்புகள்லாம் சிம்மராசிக்காரர்களுக்கு எல்லா ராசியை விட சிம்மராசின்னு சொன்னால் கொஞ்சம் அதிகமான அபிப்பிராயங்கள், அதை விரும்பக்கூடிய மக்கள் அதிகம். ஆகையினால சிம்ம ராசி அப்படின்னு சொல்லும்போது சூரியன் வந்து பிரகாசமான கிரகமாக வர்றதுனால மே மாதமாக இருக்கிறது. மே மாதத்தில் சிம்ம ராசிக்காரர்களுக்கு சிறப்பாக இருக்கிறது காரணம், ரெண்டு ராசியில் இருப்பார். ஒன்று மேஷத்தில் இருப்பார், இன்னொன்று ரிஷபத்தில் இருப்பார். ஒரு பதினஞ்சு நாள் மேஷத்துலையும் இன்னொரு பதினஞ்சு நாள் ரிஷபத்துலையும். இந்த மேஷத்துக்கு அதிபதி செவ்வாய், ரிஷபத்துக்கு அதிபதி பகவான் சுக்கிரன். இவங்க ரெண்டு இடத்துலையும் இருக்கும்போது பார்த்தீங்கன்னா ஒரு ஆதிபத்தியம் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா ஒன்பதாம் வீடு பாக்கியஸ்தானம், இன்னொரு ஆதிபத்தி அது ரிஷபம், பத்தாம் வீடு ஜீவனஸ்தானம். இது ரெண்டுலையுமே மேல் நோக்கி இருப்பார். சூரியன் மேல் நோக்கி இருக்கிறதுனால சிம்மராசிக்காரர்களுக்கு இந்த மே மாதம் வந்து மிகச்சிறப்பாக அமையக்கூடிய வாய்ப்புகள். என்ன காரணம் அப்படின்னா முதல் பதினஞ்சு நாள் மேஷத்துலேயும் அடுத்த பதினஞ்சு நாள் ரிஷபத்துலேயும். அப்போ மேஷமும் அவருக்கு வந்து அனுகூலமானது, ஏன்னா உச்சன் பெறுவார். ரிஷபமும் சுக்கிரன் வீட்டில் சாதகம் பண்ணுவார் ஜீவனஸ்தானத்தில். ஆகினால மேஷராசிக்காரர்களுக்கும் இப்போ நம்ம வந்து எப்படி மேஷத்தில் இருக்கக்கூடிய சூரியனும் ரிஷபத்தில் இருக்கிற சூரியனும் சிம்மராசிக்கு எவ்வளோ நன்மை பண்ணுவார். அப்போ பாக்கியம் கிடைக்கும், தொழில் அபிவிருத்தி கிடைக்கும், தொழில் இருக்கிற மேம்பாடுகள் கிடைக்கும். அப்போ சாதகமான பலனை அவருக்கு கொடுக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. என்ன சார் வேணும் ஒரு மனிதனுக்கு? ஆரோக்கியம் வேணும் முதல்ல. அது ஆரோக்கியம் இருக்கும். ஏன்னா லக்னாதிபதி அவர் தான், ராசியாதிபதி அவர் தான். அப்போ லக்னம் ராசி ரெண்டுத்துக்கும் சூரியன் அதிபதியாக வர்றதுனால SIMMA லக்னமாக இருந்தாலும் SIMMA ராசியாக இருந்தாலும் சூரியன் தான் அதிபதி. அப்போ சூரியன் சாதகமாக இருந்தால் உங்களுக்கு ஆரோக்கியங்கள் நல்லா இருக்குன்னு அவர் தான் எல்லா விதமான ஒரு ஆரோக்கியத்துக்கும் முதற் மூல காரணமே. நியாயமாக கண் சம்மந்தப்பட்ட இந்த கோடை காலத்தில் பார்த்தீங்கன்னா கண் சம்பந்தமான நோய்கள்லாம் வரும். ஆகையினால அதுக்கான அதிபதியும் பகவான் சூரியன் தான். உஷ்ணமான பலவிதமான நோய்கள் வரும், அதற்கும் அதிபதி சூரியன் தான். ஆகையினால் குளிர்ச்சியான சாதனமாக குளிர்ச்சியாக நம்ம வந்து பண்ணிக்கணும் அப்படின்னா உடலை குளிர்ச்சியாக வச்சுக்கணும். அதற்கு வேண்டிய உணவுகள், அதற்கு வேண்டிய நீர்கள் நம்ம அருந்த வேண்டிய கட்டாயம் இருக்கும். அப்படின்னா உடல் ஆரோக்கியங்கள் இருக்கும். இது எல்லா வருடத்திலையும் நடக்கக்கூடியது தான். சிம்மராசிக்காரர்களுக்கு பொருளாதார மேம்பாடுகள் இந்த மே மாதம் அற்புதமாக இருக்கும். காரணம், ராசிநாதன் சூரியன் அருமையான இடத்துல பாக்கியஸ்தானத்திலையும் ஜீவனஸ்தானத்திலையும் அமர்றது. சரி, சிம்ம ராசிக்கு சுகாதிபதி நான்கு கூடிய பகவான் செவ்வாயும், அதுக்கடுத்து ஒன்பதாம் வீட்டுக்கு செவ்வாய் என்ன பண்றாரு, மிதுனத்தில் மே ஏழாம் தேதியிலேருந்து மே முப்பதாம் தேதி முடி அற்புதமான நிலையில் இருக்கிறார். மே ஒன்றுலேருந்து ஏழாம் தேதி எடுத்துக்கிட்டிங்கன்னா அவர் வந்து ரிஷபத்தில் இருப்பார், ரொம்ப அருமையாக இருப்பார். அப்போ ரிஷபத்தில் இருக்கும்போது என்ன ஆகிடும், இந்த நான்கு கூடியவரும் ஒன்பது கூடியவரும் பத்தில் இருக்கிறதுனால தந்தை வழி இல்லை தந்தைக்கு நாம் செய்யக்கூடியது தந்தை நமக்கு செய்யக்கூடிய வாய்ப்புகள்லாம் அதிகமாக இருக்கும். ஏன்னா சூரியனுக்கும் அந்த ஒன்பது கூடியவரும் சாதகமான நிலையில் இருக்கிறதுனால. அப்போ பன்னெண்டு கூடியவராக இருக்க பகவான் சந்திரன் எங்கே நிலையில் இருக்கிறாரு, சந்திரனுடைய அமைப்புகள் இருக்குன்னா பொதுவாகவே வந்து சிம்மராசிக்காரர்களுக்கெல்லாம் பல நன்மைகள் இந்த காலகட்டம். குரு பகவான் அஞ்சாம் வீட்டிலிருந்து இப்போ தான் வந்து விருச்சிகத்துக்கு வந்திருக்கிறாரு சுகஸ்தானத்தில். அஞ்சுலேயே பகவான் சனி இருக்கிறாரு, கேது இருக்கிறாரு, லாபஸ்தானத்தில் பகவான் ராகு இருக்கார். ஆக ஏறத்தாழ இந்த சிம்மராசிக்காரர்களுக்கு பலவிதமான நன்மைகள் மே மாதத்தில் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. திருமண சம்பந்தமான திருமண வாய்ப்புகள், அதற்கு உரிய அமைப்புகள் சாதகமாக இருக்குது. கல்யாணம் ஆகிறது, வீடு நிலங்கள் வாங்குறது, கல்வி பருவத்தில் இருக்கக்கூடிய மாணவ மாணவிகள் நல்ல கேட்ட இடம் கிடைக்கிறது, அதற்கான வாய்ப்புகள், அந்த கேட்ட கோர்ஸ் கிடைக்கிறது, நல்ல வாய்ப்பு இருக்குது. தொழில் ரீதியாக இருக்கக்கூடிய மேம்பாடுகள், ரியல் எஸ்டேட் பண்ணுறவங்க, அதுக்கடுத்து வந்து பூமி சம்பந்தமான ஆதாயம் தேடுறவங்களுக்கு ரொம்ப சிறப்பான காரணம் நான்கு கூடிய செவ்வாய் நல்ல நிலையில் இருக்கிறதுனால செவ்வாய் தான் பூமிக்கு அதிபதி, மிகச்சிறப்பான ஒரு பலனை தருவார். இந்த மாதிரியான சிம்ம ராசிக்காரர்களுக்கு மே மாதம் மிகச்சிறப்பாக இருக்கிறது ஒரு பக்கம். அவர் எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய காலகட்டம் இருபத்தொம்போது மே, முப்பது மே, இதெல்லாம் அவங்களுக்கு சந்திராஷ்டமம் வரும். ஆகையினால் அந்த காலகட்டங்களில் கவனமாக இருக்க வேண்டியது காலம். அன்றைக்கி புதிய முயற்சிகள் எதுவும் செய்கிறதில்ல, புதுசாக ஒரு பொருள்கள் வாங்குறதில்ல. பொதுவாக அந்த சந்திராஷ்டம நாளில் நாம் என்னென்னலாம் பண்ணணும் அப்படிங்கிற எல்லாமே வழக்கமாக என்னென்ன நடத்திருக்கோ அதெல்லாம் பண்ணலாம், அதில் மாற்றம் கிடையாது. இந்த வழக்கத்தை மீறி புதுசாக ஏதாவது ஒரு பொருள் வாங்குகிறோம், ஒரு நிலம் கிரயம் பண்ணுறோம், அல்லது வீடு வாங்குகிறோம், ஒரு பொண்ணு பார்க்க போகிறோம், அல்லது வண்டி வாங்குகிறோம், இல்லை ஒரு அக்ரிமெண்ட் சைன் பண்ணுறோம், இதெல்லாம் மட்டும்தான் சந்திராஷ்டமம். அதெல்லாம் பிரயாணங்களில் தான் பண்ண முடியும். பிரயாணங்கள் மட்டும்தான் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஆஸ் யூஷுவலாக இருக்கக்கூடிய எல்லா வேலையும் செய்யலாம். பொதுவாக இந்த மாதிரி வாகனங்களில் போகும்போது கொஞ்சம் கவனமாக போகணும். வார்த்தை தடிப்பு இருக்கக்கூடியது. அதனால நமக்கு வார்த்தையை மேல் ஆஃபீஸர்கிட்ட இருக்கக்கூடிய அந்த மாதிரி முதலாளிகிட்ட இருக்கக்கூடிய தொழிலாளிகள் ஊழியர்கள்லாம் கொஞ்சம் கவனமாக பேச வேண்டியதான் சந்திராஷ்டமம். பொதுவாக மாதம் மாதம் சந்திராஷ்டமம் ரெண்டே கால் நாள் எல்லாருக்குமே வரும். அதை சொல்ல வேண்டியது ஜோதிட கடமை, அந்த அடிப்படையில் சொல்கிறோம். ஆனால் மற்ற வழக்கமாக இருக்கிற வேலைகளுக்கு பணிகளுக்கு எந்த விதமான தடையும் இல்லை. புதிய முயற்சிகளுக்கு நம்ம சந்திராஷ்டமம் கொஞ்சம் நம்ம கவனமாக இருக்க வேண்டிய கட்டம். சரி, சிம்மராசிக்காரர்களுக்கு இப்போ வந்து மற்ற குரு பயிற்சியோ சனி பயிற்சியோ எந்த விதமான பாதகம் இல்லை, அவங்களுக்கு வழக்கமாக இருக்குது. இந்த சூரியன் சம்பந்தப்பட்ட கிரகம் இரண்டாம் வீட்டில் இருக்கிறதுனால வாய்ப்பு இருந்ததுன்னா ஞாயிற்றுக்கிழமை சூரிய பகவானுக்கு ஒரு தீபம் போடலாம், நல்ல பலன் கிடைக்கும். கை கண் சம்பந்தமான நோய்கள் வராது, உஷ்ணமான நோய்கள்லாம் வராது. ரொம்ப கவனமாக இருக்கணும். அப்பா வழியாக இருக்கக்கூடிய சில அசௌகரியங்கள் கூட அதில் நிவர்த்தி ஆகும். ஏன்னா சூரியன் தான் தந்தைக்குரிய கிரகம். ஆகையினால் அவருக்கு அந்த மாதிரியான காலகட்டங்களில் நோய் நொடி இல்லாமல் இருக்கிறதுக்கு சூரிய பகவானுடைய வழிபாடுகள் மிகச்சிறப்பான ஒரு பலனை அமையும். பொதுவாக இந்த சிம்மராசிக்காரர்களுக்கு எப்பவுமே ஒரு அசாத்தியமான தைரியம் உண்டு. அதனால் பல பேர் சிம்மராசிக்காரர்கள்லாம் சொல்லுவாங்க. அந்த அசாத்தியமான தைரியம்னா எடுத்தோன்னே ஒரு நல்ல முடிவு எடுக்கிறது, கொஞ்சம் முன்கோபக்காரராக இருக்கிறது, இதெல்லாம் கொஞ்சம் குறைச்சிக்கணும். திடீர்னு முடிவு எடுக்கிறத கொஞ்சம் குறைச்சிக்கிட்டிங்கன்னா இன்னும் நல்ல சிறப்பான ஒரு பலனை அமையும். ஆக ஏனைய கிரகங்கள், அது ஒம்பது கிரகங்களுமே நல்ல நிலையில் இருக்காங்க. சுக்கிரன் அவருடைய நிலையிலேருந்து நல்ல ஜீவனகாரனாக ஜீவனத்தில் இருக்கிறார். கல்வி நிலையில் இருக்கக்கூடிய பகவான் புதன் நல்ல நிலையில் இருக்கிறார். ஆகையினால கணவன் மனைவியில் இருக்கிற உறவுகள் மிகச்சிறப்பாக இருக்குது. உதாரணத்துக்கு நம்ம சொல்லப்போனால் சிம்மராசிக்காரர்களுக்கு ஏழு குடையன் பகவான் சனி கும்பத்துக்கு அருமையான நிலையில் இருக்க அஞ்சாம் வீட்டில் இருக்கிறாரு. கேதுவோடு சம்மந்தப்பட்டிருக்கிறாரு. அங்கே பார்க்குறாரு. தன் பெற்ற குழந்தைங்களால ஆதாயங்கள் தேடணும், நல்ல பேர்கள் அமைக்கணும், பேர் புகழ் கிடைக்கணும் அப்படிங்கிறது சிம்மராசிக்காரர்கள் மிகச்சிறப்பாக இருக்குது. முடியிருந்தால் வாய்ப்பு இருந்தால் சூரியனார் கோயில் போயிட்டு வரலாம், மிகச்சிறப்பானது. ஞாயிற்றுக்கிழமையில் செந்தாமரை பூ வந்து வைக்கலாம். அதிர்ஷ்டமான எண் எடுத்துக்கிட்டிங்கன்னா அவருக்கு ஒன்றாம் தேதி தான், ஒன்று பத்து பத்தொம்போது இருபத்தெட்டு மிகச்சிறப்பான ஒரு பலன் இருக்குது. அன்றைக்கி ஏதாவது ஒரு புதிய காரியங்களை தொடங்கலாம். சிகப்பு வஸ்திரங்களை தானம் கொடுக்கலாம். இதெல்லாம் அவங்களுக்கு சிறப்பான பலனை தரும். கண் நோயிலிருந்து விடுபடலாம். ஆகையினால் அந்த உஷ்ணமான நோயிலிருந்து விடுபடக்கூடியதுக்கு குளிர்ச்சியான உணவு தானியங்களை, உணவுப் பொருள்களை நாம் சாப்பிட வேண்டிய அவசியம் இருக்குது. ஆக இந்த மே மாதம் இரண்டாயிரத்தி பத்தொன்பது சிறப்பாக அமைய வாழ்த்துகிறோம். நன்றி. இந்த வீடியோ பிடிச்சிருந்தீங்கன்னா ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மேலும் உங்களுடைய சந்தேகங்கள் எதாக இருந்தாலும் கேள்விகளை எங்களுக்கு கேளுங்க. கமாண்டில் நாங்கள் தேர்ந்தெடுக்கும் கேள்விகளுக்கு பதில் கூறுறோம்.